திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நம சிவாய. அன்பர்களே, இந்த பதிவிலே நாம் பார்க்க இருப்பது கோயில் திருப்பணிகள் செய்யும் யோகம், கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்கின்ற மிகப்பெரிய ராஜயோகம். இந்த யோகங்கள் யாருக்கு அமையும் என்று ஜாதக ரீதியாக நாம் என்ன செய்வோம், தெரிந்து கொள்வோம். புலிப்பாணி முனிவர் இதற்கான ஒரு சான்று விதியை தன்னுடைய பாடல் மூலமாக தெரியப்படுத்தி இருக்கிறார். புலிப்பாணி முனிவருடைய ஒரு பாடல், அந்த பாடலை கேளுங்கள். சூடப்பா இன்னும் ஒன்று பகரக்கேளு, சுகமுள்ள நாளோன் கருமன் கூட கூடப்பா கோயில் திருப்பணிகள் செய்வன், கொற்றவனே வாகனமும் செம்பொன்னும் கிட்டும். இப்படியாக அந்த பாடல் வருகிறது. இப்போ இதில் நாம் கவனிக்க வேண்டியது என்னென்னா, புலிப்பாணி சித்தர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், சுகமுள்ள நாளோன் கர்மன் கூட கூடப்பா கோயில் திருப்பணிகள் செய்வன். அதாவது நாலாம் அதிபதி, லக்கணத்துக்கு நாலாம் அதிபதி சுகஸ்தானத்துக்குரியவர், சொத்து சுகங்களுக்கு உரியவர், வீடு மனை வாகன வசதிகளுக்கெல்லாம் உரியவர். அதே போல் 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானம், தொழில் உத்தியோகம் இவைகளை குறிக்கக்கூடிய கிரகம். ஆக இந்த சுகமுள்ள நாளோனும் பத்தோனும் இந்த சொத்து சுகங்களுக்கு உரியவரும் செயல் தொழில் உத்தியோகம் இவற்றுக்கு உரிய 10ஆம் அதிபதியும் 4 10 கூடியவர்கள் நல்ல இடங்களிலே சேர வேண்டும். இவர்கள் எந்த இடத்தில் சேர்ந்தாலும் ஜாதகருக்கு தெய்வீக தொண்டு செய்ய வேண்டும், தெய்வீக வழிபாடு, ஆலய பணிகள் எல்லாம் செய்ய வேண்டும் என்று அதிகமான ஆர்வம் ஏற்பட்டு அதிலே தீவிரமாக அவர் என்ன செய்வார், அதிலே அதிகமாக பக்தியோ சிரத்தையோடு அந்த பணிகளை செய்வார். ஆனால் கிரகங்கள் மிக வலிமையாக இருக்கும் பொழுது அவருக்கு மேலும் மேலும் பொன்னும் பொருளும் செல்வமும் சேர்ந்து அதன் மூலமாக கிடைத்த செல்வத்திலே ஒரு பகுதியை அவர் ஆலய கும்பாபிஷேகத்திற்கு செலவிடுவார், அல்லது தன்னுடைய சொந்த செலவிலேயே ஒரு பெரிய ஆலயத்தையும் அவர் நிர்மாணித்து கும்பாபிஷேகம் செய்வார் என்பது இந்த புலிப்பாணி முனிவருடைய பாடல் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. சுகமுள்ள நாளோன் கருமன் கூட கூடப்பா கோயில் திருப்பணிகள் செய்வன், கொற்றவனே வாகனமும் செம்பொன்னும் கிட்டும். இப்போ இது விதி. இப்போ இது அனுபவத்தில் நம்முடைய ஆதிசேடன் சேனலை பொறுத்த வரைக்கும் அனுபவ ஜாதகம் நம்ம பார்ப்போம். இப்போ அனுபவத்தில் ஒரு பிரபலமான எத்தனையோ ஜாதகத்தை நம்ம உங்களுக்கு உதாரணமாக நம்ம எடுத்து சொல்லலாம். ஆனால் அது அந்தந்த பகுதியில் உள்ளவங்களுக்கு தான் தெரியும். அதனால் தமிழக அளவில், தென்னக அளவில் பிரபலமான ஒரு திரைப்பட நடிகர் ஆக்ஷன் கிங் அர்ஜுன்.
அந்த அர்ஜுன் சர்ஜா என்று அவருடைய பெயர், ஆக்ஷன் கிங் அர்ஜுன். புகழ்பெற்ற ஒரு கதாநாயக அந்தஸ்து மிக்க ஒரு நடிகர். இப்போது பல்வேறு பாத்திரங்களிலே ஜொலித்து கொண்டு தென்னக மொழிகளிலே நடித்து வருகிறார். அவர் தனக்கென்று சினிமா துறையிலே ஒரு தனி இடத்தை பதித்துள்ளார். மிக பிரபலமான நடிகர். அவரை பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவர் தான் சம்பாத்தியம் செய்த செல்வத்தை வைத்துக்கொண்டு ஏதோ தன் குடும்பம் தான் சுகமாக வாழ்வோம் என்று கருதாமல் ஆன்மீக பணிக்கு அதிகமாக அவர் அவ்வப்போது திருப்பணிகளுக்கு செலவிட்டு வந்தார். அதை விளம்பரம் இல்லாமல் செய்து வந்தார். அவருடைய மனதிலே ஆஞ்சநேயருடைய பக்தி அதிகம். எனவே ஆஞ்சநேயருக்கு ஒரு பெரிய கோயில் கட்ட வேண்டும் என்று அவர் பல காலமாக கிட்டத்தட்ட 17 ஆண்டுகளாக அதை தன்னுடைய கொள்கையாக கொண்டு, தன்னுடைய ஒரு லட்சியமாக கொண்டு அவரே கூறியிருக்கிறார். ஒரு பெரிய ஆஞ்சநேயர் கோயிலை சென்னையிலே போரூருக்கு பக்கத்திலே அருமையான முறையிலே அமைத்திருக்கிறார். ஸ்ரீ அஞ்சனாசுத ஸ்ரீ யோக ஆஞ்சநேய சுவாமி மந்திரம் என்று அதற்கு பெயர் சூட்டி மிக பிரபலமான முறையிலே அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு அவர் கும்பாபிஷேகம் செய்திருக்கிறார். அவரே சொந்த செலவில் கட்டிய திருக்கோயில். இதுபோக ஏராளமான ஆலயங்களுக்கு பல்வேறு வகையிலே அவர் திருப்பணிகளும் அவ்வப்போது அங்கங்கு செய்து கொண்டிருக்கிறார். இப்போ இவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா இந்த புலிப்பாணி முனிவருடைய விதி எப்படி இருக்கிறது என்று பார்க்கும் பொழுது, இவர் சிம்ம லக்கணம், லக்கணத்திலே புதன், சந்திரன் 4வது ஸ்தானத்தில் இருக்கிறார், கேது 5இல் இருக்கிறார், சனி பகவான் 7ஆம் இடத்தில் இருக்கிறார், தொழில் ஸ்தானமாகிய 10இலே வியாழன், 11இலே சுக்கிரன், ராகு, செவ்வாய், 12இலே சக்கராதிபதி சூரியன். அவர் இப்போ இதில் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இப்போ இதில் ஒரு பெரிய சிறப்பு என்னவென்றால், லக்கணத்தில் புதன், யோகாதிபதிகள்லாம் இந்த ஜாதகத்தில் பலம் பெற்று காணப்படுகின்றார்கள். குறிப்பாக புதன் 2, 11 கூடியவர் லக்கணத்தில் இருப்பதனுடைய, அதாவது புதன் விஷ்ணுவினுடைய பக்திக்கு உரியவர், விஷ்ணுவுக்கு அடிமை. எனவே ஜாதகர் விஷ்ணு சம்பந்தப்பட்ட பக்தி உடையவராக இருக்க வேண்டும். அதில் ஒரு விஷ்ணு பக்தராக, அதாவது விஷ்ணுவுக்கு ராம பக்தராக இருக்கின்ற ஆஞ்சநேய பக்தராக இவர் இருக்கின்றார். ஆஞ்சநேயரை வைத்தே ஆஞ்சநேய பக்தனாகவே ஒரு திரைப்படத்தை நடித்து அது மாபெரும் வெற்றி பெற்றது. அதற்கு பிறகு இங்கே பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு 4ஆம் அதிபதி செவ்வாய், 10ஆம் அதிபதி சுக்கிரன், இருவரும் 11ஆவது ஸ்தானத்தில் கூடியிருக்கிறாங்க பாருங்கள். சுகமுள்ள நாளோன் கருமன், கருமன் என்றால் 10வது ஸ்தானம், செயலுக்குரியவன் கூட கூடப்பா கோயில் திருப்பணிகள் செய்வன் கொற்றவனே வாகனமும் செம்பொன்னும் கிட்டும். அந்த வகையிலே தன்னுடைய தொழில் மூலமாக பொன் பொருளை ஏராளம் சம்பாத்தியம் செய்து அதில் ஒரு பகுதியை ஒதுக்கி ஏராளமான தெய்வீக பணிகளுக்கு தொண்டாற்றி, அதோடு குறிப்பாக தன் சொந்த செலவிலேயே ஒரு பெரிய ஆஞ்சநேயர் கோயிலை 17 ஆண்டுகளாக திட்டமிட்டு அதை கட்டி கும்பாபிஷேகம் செய்து மிக அற்புதமாக அதனுடைய பூஜா கைங்கரியங்கள் எல்லாம் சிறப்பாக இப்பொழுது அவர் மேற்பார்வையிலே அவருடைய சொந்த நிர்வாகத்திலே அந்த கோயில் வழிபாட்டு முறையில் நடைபெற்று வருகின்றன. எனவே இதில் இந்த சுக்கிரனும் செவ்வாயும் தர்மகர்மாதிபதி 9 10 குடையவராகவும் வருகின்றார்கள். எனவே தர்மகர்மாதிபதி யோகமும் இருக்கிறது. சுகமுள்ள நாளோனும் பத்தோனும், அதாவது கர்மனும் கூடுகின்ற அந்த புலிப்பாணி முனிவருடைய விதியும் இங்கே பொருந்துகிறது. உங்களுடைய குடும்பத்திலும் இதுபோல் 4 10 குடையவர்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறதா யாருக்காவது என்று பார்த்து அவர்களை ஆன்மீக வழியிலே நீங்கள் பக்தி வழியிலே திருப்பும் பொழுது தெய்வ கடாட்சத்தோடு அந்த ஜாதகர் மேன்மேலும் தெய்வீக பணிகளில் ஈடுபடக்கூடிய அளவிற்கு புண்ணியங்களும் பாக்கியங்களும் கிடைக்கும். அதற்கேற்ற முறையிலே அவருடைய தொழில் செல்வம் போன்றவைகளெல்லாம் அந்த தெய்வ அனுகிரகத்தின் மூலம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த விதியை தெரிந்து கொண்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும், அந்த வகையிலே ஜாதகருக்கு அந்த பக்தி பயணத்தை அதற்குரிய மார்க்கத்தை என்ன செய்ய வேண்டும், தூண்ட வேண்டும். விளக்கில் நல்ல எண்ணெய் விட்டு விளக்கெல்லாம் இருந்தாலும் அதை தூண்டி பொருத்தணும் இல்லையா, தீபத்தை ஏற்ற வேண்டும் அல்லவா என்று சொல்லி அவ்வப்போது இப்படி பல்வேறு ஜோதிட குறிப்புகளை அனுபவ ஜாதகம் மூலமாக நம்முடைய சேனல் மூலமாக உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். நன்றி, வணக்கம்.